15ல இருந்து 25 30 வயசு ஆடுறவனெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆட்டம் ஆடுவான். கொஞ்ச நஞ்ச ஆட்டம் கிடையாது. அப்படியே சும்மா தாக்கு தக்கு திமி தா திமி தா திமி தான்னு ஆடுவானுவான். ஆனா 30 வயசுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா ஆடி அடங்கிய ஆட்டம் என்ன அப்படிங்கிற மாதிரி அப்படியே மாறினா மாறி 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 அவன் வாழ்க்கையில வந்து ஒவ்வொன்றும் அனுபவிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த திமிரு குறைஞ்சிரும். இது நிறைய பேர்த்தோடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், இன்க்ளூடிங் என்ன முத கொண்டு. நானா பெருசா ஆடின மாதிரி எனக்கு தெரியல, ஒரு சில விஷயங்கள் நான் ஆடி இருக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அந்த ஏஜ் வரும்போது தான் தெரியும். அந்த ஏஜ் வரும்போதும் நம்ம திருந்தல, நம்மளுடைய கேரக்டர் நம்மளுடைய இதுல இயல்பு நிலையில மாறிக்கல அப்படின்னு சொன்னாக்க உங்களை ஜென்மத்துக்கும் திருத்த முடியாது. நீங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பேரிழப்பை சந்திக்கிறதுக்கான தருணங்கள் அதிகமாகவே இருக்கும். அனுபவப்பட்டவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.